இன்னைக்கு புதன்கிழமைங்க பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்று சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற சிங்கம்புணரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க இரநூத்தி ஐம்பது மூட்டைகளில் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாலு கிலோ தேங்காய் பருப்பு விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் தேங்காய் பருப்பு தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி எண்பது ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. ஒரு கிலோ தேங்காய் பருப்போட சராசரி விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாங்க. மொத்தம் நூற்றி அறுபது விவசாயிகள் கொண்டு வந்த தேங்காய் பருப்புங்க இருபத்தி ஆறு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி இரநூத்தி அஞ்சு ரூபாய்க்கு ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி யார் யாரெல்லாம் சிவகங்கையில் இருக்கிற சிங்கம்புணரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் போய் ஏலத்தில் தேங்காய் பருப்பு விற்றிருந்தாலும் சரிங்க, வாங்கியிருந்தாலும் சரிங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள் உங்கள் பருப்பு என்ன விலைக்கு கொள்முதலாச்சுன்னு. இந்த தகவல் மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேங்க. நம்ம கொடுக்குற சேவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலில் மெம்பராக ஜாயின் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.